நம்முடைய வீடியோக்களில் சில ஆப்ஜெக்ட்ஸை மட்டும் தனியாக ட்ராக் பண்ணி செக்மெண்ட் பண்ணி பிரித்து எடுத்து சில சூப்பரான effects ஐ எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த sam two demo மாடலை நீங்கள் இலவசமாக பயன்படுத்தலாம். உங்களுக்கு எந்த எடிட்டிங் சாஃப்ட்வேர் அப்ளிகேஷனும் தேவையில்லை. வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer and trainer. இந்த வீடியோவில் meta ai segment anything model two SAM two இது குறித்து பார்க்க போகிறோம். கூகுள் சர்ச்சில் sam two அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர link introducing Meta segment anything model two. இந்த வெப்சைட்டை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இதில் ட்ரை த டெமோ கிளிக் பண்ணுவோம். ரைட் now இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ வீடியோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம முதல்ல ட்ராக் பண்ணி பார்ப்போம். முதல்ல இந்த பர்சன் இவரை நான் ஒரு கிளிக் பண்ணுறேன். ஷர்ட் மட்டும் கிளிக் ஆகுது. அடுத்து நான் முழுவதுமே அவரை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ட்ராக் ஆப்ஜெக்ட்ஸை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக அவர் தனியாக செக்மெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஸோ இதை வச்சு நம்ம சில effects அப்ளை பண்ணலாம். ஸோ குட் டு கோ அடுத்து கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண செக்மெண்ட்டுக்கோ இல்லைனா பேக்ரவுண்டுக்கோ நம்ம effects அப்ளை பண்ணலாம். ஸோ செலக்ட் பண்ண ஆப்ஜெக்ட்ஸுக்கு முதல்ல என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரிஜினல் அப்படியே ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். இல்லைனா எரேஸ், எரேஸ்லேயே நம்ம ஒயிட், பிளாக் ஆர் க்ரீன் இந்த மாதிரி effects நம்ம கொடுத்துக்கலாம். Gradient, pixelate, overlay, emoji, burst இது போல் சில effects இங்கே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ பேக்ரவுண்டுக்கு அதே போல் நம்ம எஃபெக்ட் அப்ளை பண்ணலாம். இரேஸ், கிரேடியன்ட். ஸோ ஒரே எஃபெக்டையே ரெண்டு மூணு டைம் கிளிக் பண்ணும்போது வேறு வேறு effects நமக்கு காட்டுது. பிக்சலேட், டீசாச்சுரேட், டெக்ஸ்ட், பிளர் இது போல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நமக்கு என்ன எஃபெக்ட் வேணுமோ நம்ம அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா நமக்கு இங்கே வீடியோவை டவுன்லோட் பண்ணுற ஒரு ஆப்ஷன் கொடுக்குது. இது நம்ம நம்மளோட ஓன் வீடியோ வச்சு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்ப்போம். ஸ்டார்ட் ஓவர் கொடுக்குறேன். ஸோ நான் இந்த டெமோ வீடியோ இல்லாமல் இங்கே சேஞ்ச் வீடியோ கொடுக்குறேன். அப்லோட். நான் ஷூட் பண்ண ஒரு ஃபுட்டேஜை இப்போ நான் இதில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நான் டெமோக்காக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ நான் நடந்துகிட்ருக்கேன். இதில் என்ன மட்டும் தனியாக செக்மெண்ட் பண்ண முடியுதான்னு இதில் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதில் நான் என்ன மட்டும் நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக் ஆப்ஜெக்ட்ஸ் கொடுக்குறேன். இப்போ அதுவே ஆட்டோமேட்டிக்காக செக்மெண்ட் ட்ராக் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, பர்ஃபெக்டாக ட்ராக் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ குட் டு கோ. இப்போ இதில் நம்ம effects கொடுத்து பார்க்கலாம். பர்ஸ்ட் பர்ஃபெக்டாக செக்மெண்ட் ஆகிருக்கு. அதே போல் எஃபெக்ட்ஸில் இருக்க ஆப்ஷன்ஸும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஸோ பேக்ரவுண்டுக்கு எஃபெக்ட் ஏதாவது கொடுத்து பார்க்கலாம். கிரேடியன்ட். இதில் இன்னொரு விஷயம், பேக்ரவுண்ட் மட்டும் நம்ம எரேஸ் பண்ணிவிட்டு உதாரணத்துக்கு ஒரு க்ரீன் வச்சுட்டு ஃபோர் கிரவுண்ட் அப்படியே ரிட்டர்ன் பண்ணிவிட்டு ரெண்டு வீடியோ நம்ம வேறு சாஃப்ட்வேரில் edit பண்ணி இன்னும் பல எஃபெக்ட்ஸை உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் reels, யூடியூப் shorts லாம் நம்ம edit பண்ணும்போது எந்த ஒரு எடிட்டிங் அப்ளிகேஷன் இல்லாமல் பண்ணும்போதே இதை பயன்படுத்தி, இந்த sam two பயன்படுத்தி நம்ம சில effects ஐ சூப்பராக சேர்க்கலாம்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போல் பல வீடியோக்களுக்கு varaikalaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் varaikalaiயில் சந்திப்போம். sukumar swaminathan.